ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 9 அத்தியாயம் 9 அம்சுமானின் வம்சம் என்னும் தலைப்பில் பதம் 1. ஸ்ரீ சுக உவாச்ச அம்சுமாம்ச்ச தபஸ்தேப கங்கானயன காம்யயா காலம் மகாந்தம் ந அச்சக்னோத் ததிஹி காலேன சம்ஸ்திதஹ. Word by word meaning. Sri Suka உவாச்ச, ஸ்ரீ சுகதேவ கோஸ்வாமி கூறினார். அம்சுமான் அம்சுமான் என்ற அரசர், ச கூட, தபக தேபே தவமியற்றினார், கங்கா கங்கை, ஆனயன காம்யயா தம் முன்னோர்களை விடுவிக்கும் பொருட்டு கங்கையை ஜட உலகத்திற்கு கொண்டு வரும் விருப்பத்துடன், காலம் காலம், மகாந்தம் நீண்ட காலமாக, ந இல்லை, அச்சக்னோத் வெற்றியடைந்தார், தத அதன் பிறகு, காலேன நாளடைவில், சம்ஸ்தித மரணமடைந்தார். டிரான்ஸ்லேஷன். சுகதேவ கோஸ்வாமி தொடர்ந்து கூறினார், தன் பாட்டனாரைப் போலவே அம்சுமானும் பௌதீக உலகத்திற்கு கங்காதேவியை கொண்டு வர நெடுங்காலம் தவம் செய்தார். என்றாலும் அதை சாதிக்க முடியாமல் நாளடைவில் மரணமடைந்தார். பதம் 2. திலீபஸ்தத் சுதஸ்தத்வத் அசக்தக காலம் ஏயிவான் பகீரதஸ்தஸ்ய சூதஸ் தேபே ச சுமகத் தபக. Word by word meaning. Dileepa Thileepan என்ற, தத் சுத அம்சுமானின் மகன், தத்வத் அவரது தந்தையைப் போலவே, அசக்த கங்கையை மண்ணுலகத்திற்கு கொண்டு வர முடியாமல், காலம் ஏயிவான் காலத்திற்கு பலியாகி மரணமடைந்தார். பகீரதக தஸ்ய சுத அவரது மகன் பகீரதன், தேபே தவம் செய்தார், ச அவர், சுமகத் கடுமையான, தபக தவம். டிரான்ஸ்லேஷன். அம்சுமானைப் போலவே அவரது மகன் திலீபனும் கங்கையை கொண்டு வர முடியாமல் நீண்ட நாள் தவம் செய்து நாளடைவில் காலமானார். அதன் பிறகு திலீபனின் மகனான பகீரதன் கங்காதேவியை இந்த உலகத்திற்கு கொண்டு வருவதற்காக கடும் தவங்களை செய்தார். பதம் 3. தர்ஷயாம் ஆச தம் தேவி பிரசன்னா வரதாஸ்மிதே இதி உக்தக ஸ்வம் அபிப்ராயம் சசம்சா அவனதோ நிற்ப. Word by word meaning. தர்ஷயாம் ஆச தர்ஷனமளித்து, தம் அவருக்கு, பகீரத மகாராஜனுக்கு, தேவி கங்காதேவி, பிரசன்னா மிகவும் திருப்தியடைந்ததால், வரதாஸ்மி வரமளிக்கிறேன், தே உனக்கு, கதியுக்த இவ்வாறு கூறியதும், ஸ்வம் தன் சொந்த, அபிப்பிராயம் விருப்பத்தை, சசம்ச விளக்கினார், அவனத மிகவும் மரியாதையுடன் சிரம் தாழ்த்தி, நிற்ப அரசர் பகீரதன். டிரான்ஸ்லேஷன். அதன் பிறகு பகீரத மகாராஜனுக்கு கங்காதேவி தரிசனம் தந்து, உன் தவத்தால் மிகவும் திருப்தியடைந்தேன், விரும்பிய வரத்தை நீ கேட்கலாம் என்று கூற, அரசரும் தேவி முன் சிரம் பணிந்து தன் விருப்பத்தை தெரிவித்தார்.
கபில முனிவரை அவமரியாதை செய்ததால் சாம்பலாக எரிந்து போன தன் முன்னோர்களை விடுவிப்பதுதான் அரசரின் விருப்பமாகும். பதம் 4. கோ அபி தாரயிதா வேகம் பதந்த்யா மே மஹீதலே அன்யதா பூதலம் பித்வா நிர்பயாஷ்யே ரசாதலம். Word by word meaning. கா யாரவர், அப்பி உண்மையாகவே, தாரயிதா தாங்கக்கூடியவர், வேகம் அலைகளின் வேகத்தை, பதந்தியா தேவலோகத்திலிருந்து விழும்போது, மே என்னை, மகீதலே மண்ணுலகில், அந்யதா இல்லையெனில், பூதலம் பூமியின் தளத்தை, பித்வா பிளந்து கொண்டு, நிற்ப அரசே, யஷ்யே நான் சென்று விடுவேன், ரசாதலம் பிரபஞ்சத்தின் அடிப்பகுதியான பாதாளத்திற்கு. டிரான்ஸ்லேஷன். கங்காதேவி இவ்வாறு கூறினாள். நான் தேவலோகத்திலிருந்து ஆகாயத்திலிருந்து பூமிக்கு விழும்போது நீரின் கடுமையான வேகத்தை தாங்கக்கூடியவர் இங்கே யார்? தாங்கக்கூடியவர் இல்லை என்றால் நான் பூமியை பிளந்து கொண்டு வரும் வேகத்தில் பிரபஞ்சத்தின் பாதாள பகுதியான ரசாதலத்திற்கு சென்று விடுவேன். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 9 அத்தியாயம் 9 அம்சுமானின் வம்சம் என்னும் தலைப்பில் பதங்கள் 1, 2, 3, 4 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா, ஹரி போல்.